ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை எழுதும் பொழுது தேவ ஆவியினாலே எழுதுகிறார். ஒரு பக்கம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனமாய் இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்து அவர் ஊழியம் செய்யும் நாட்களிலே அதை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லி, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில வேளைகளிலே நாம் ஆகாதவர்கள் என்று சொல்லி பலரால் தள்ளப்பட்ட சூழ்நிலைகளிலே இருக்கலாம், ஒதுக்கப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், தவிர்க்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். வேதாகமத்திலே அநேக நபர்களை அப்படி நாம் பார்க்கலாம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. பாருங்கள், நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம், தாவீதினுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய தகப்பனாருக்கு எட்டாவது பிள்ளையாய் பிறந்து ஏழு சகோதரர்களோடு கூட பிறந்தவர். தன்னுடைய வீட்டிற்கு ஒரு தேவ மனுஷன் வருகிறார், தீர்க்கதரிசி வருகிறார். அப்பொழுது தன்னுடைய அத்தனை சகோதரர்களையும் அழைத்தவர் தன்னுடைய கடைசி மகனாகிய தாவீதை அழைக்கவில்லை. தாவீதை சிறு பிள்ளையாக ஒரு பக்கம் பார்த்திருக்கலாம். ஆனால் அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் தாவீதுக்கு கொடுக்கப்படாத ஒரு சூழ்நிலை தான். ஆனால் ஆண்டவரோ அதில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். அங்கே வீட்டின் அளவுல அவர் மதிக்கப்படாதவராய் இருந்திருக்கலாம். ஆனால் தேவனோ அவர் மேல் கண்ணோக்கமாயிருந்தார். ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், நானும் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோவென்றால் என் மேல் நினைவாயிருக்கிறார். நான் சிறுமையானவன் தான், நான் எளிமையானவன் தான், ஆனால் ஆண்டவர் என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று.
ஒருவேளை நாம் ஒடுக்கப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டாலும் கர்த்தர் நம் மீது கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நம் மீது நினைவுள்ளவராய் இருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அங்கே ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லாம் அவரை தள்ளி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். மலையிலிருந்து தள்ளி கொல்ல பார்க்கிறார்கள். இப்படி பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் பிதாவாகிய தேவன் அவரைத்தான், இயேசுவைத்தான் உலக ரட்சகராக எடுத்து நிறுத்தினார். நாம் அனைவருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கிறவராகவும், உலகத்தை ரட்சிக்கிறவராகவும், உலகத்தை நியாயம் தீர்க்கிறவராகவும் ஆண்டவர் அவரைத்தான் நியமித்தார். அவரை கொண்டுதான் நம்மை எல்லாம் உயிர்ப்பிக்கிறவராக, எல்லாவற்றுக்கும் தலையாக அவரையே நியமித்தார். ஆம், நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை ஒரு தள்ளப்பட்ட அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரோ நம் மீது நினைவாய் இருக்கிறவர். நம்மை கைவிடாத தேவன் அவர். நம்மேல் நினைவாய் இருக்கிற தேவன் அவர். ஆண்டுடைய வார்த்தையை சொல்லுகிறது. அதை தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. ஒரு மனிதனை உயர்த்துவது அது தேவனால் ஆனது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில பாருங்கள், சிறைச்சாலையினுடைய அனுபவம். ஆனால் அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் கொன்று போட வேண்டும் என்று கொண்டு போனார்கள். குழியில் தள்ளி போட்டார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவனை எடுத்து விற்று போட்டார்கள். ஆனால் யோசேப்பை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார், உயர்த்தி வைத்தார். தாவீதை பாருங்கள். தாவீதுக்கு விரோதமாக எவ்வளவோ சதிகள் நடந்தது. ஆனாலும் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அவனை காப்பாற்றினார். அவனை கர்த்தர் உயர்த்தினார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, ஆகாதென்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. இது கர்த்தராலே ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது கர்த்தரால் ஆகும். நீங்கள் எவ்வளவு தள்ளப்பட்டிருந்தாலும், நீங்கள் புழுதியாய் மாற்றப்பட்டிருந்தாலும், குப்பையாக எண்ணப்பட்டாலும் உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தரால் கூடும். உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தரால் கூடும். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை ஆச்சரியமான உயரங்களுக்கு நேராக கொண்டு போகிற தேவன் அவர்.
அருவருக்கப்படுகிறவர்களை உயர்ந்த ஸ்தலங்களிலே உட்காரச் செய்கிற தேவன் அவர். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, அதுக்கு அடுத்து சொல்றாரு, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்கத்தக்கதான உயர்வுகளை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவையும் கல்வாரி சிலுவையிலே அறைந்து அவரை பார்த்து சொன்னார்கள், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் உம்மை நீர் ரட்சித்துக் கொள்ளும், எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் என்று கள்ளன் சொன்னான். இருந்த ஒவ்வொருவரும் அங்கே அவரை பார்த்து பேசினார்கள், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவை விட்டு இறங்கி வாரும், எல்லாரையும் ரட்சிப்பேன் என்று சொன்னார். தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை, ஆண்டவரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார் என்று சொல்லி பல விதத்திலே அவரை நிந்தையாக பேசினார்கள், அவமானமாய் பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் சிலுவையின் மரணது பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவர் தேவாதி தேவனுடைய குமாரன். அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார், மனுஷ சாயலாய் மாறினார். எல்லாரும் பரியாசம் பண்ணினார்கள். ஆனால் அங்கே அவர் தன் ஆவியை ஒப்பு கொடுக்கும் போது ஒரு பெரிய அசைவு ஏற்பட்டது. அதை விட மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பும் பொழுது எல்லாருடைய காரியங்களிலும் ஒரு அசைவு உண்டாயிற்று. மொத்த உலகங்களுக்கும் ஒரு மாற்றம் உண்டாகிவிட்டது. அவர் உயிரோடு எழுந்து உன்னதத்திலே பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே போய் வீற்றிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆகாது என்று தள்ளப்பட்ட சூழ்நிலை மாற்றி அவர் உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரச் செய்கிற தேவன், உயர்ந்த ஸ்தலங்களை சுதந்தரிக்க செய்கிற தேவன் மேன்மைப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். அற்பமாய் எண்ணப்பட்டதை எண்ணி, ஒதுக்கப்பட்டதை எண்ணி, ஒடுக்கப்பட்டதை எண்ணி, தள்ளி வைக்கப்பட்டதை எண்ணி சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவரும் உங்களை நினையாதிருக்கிறார்கள் என்று கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆகாதென்று தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களை, ஆகாதென்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆச்சரியமான உயர்வுகளுக்கு நேராய் கொண்டு போவார். அவர் ஆச்சரியமான மேன்மைகளுக்கு நேராய் கொண்டு போவார். ஆகவே தான் சொல்லுகிறார், ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று, மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது.
உங்களுடைய வாழ்க்கையை அநேகருடைய கண்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக மேன்மைப்படுத்துகிற தேவன் அவர். இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கிற துன்பங்கள், அனுபவிக்கிற நிந்தைகள், அவமானங்கள் எதற்கு சரியாய் கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஒருவேளை தள்ளப்பட்டு கிடக்கும் பொழுது வருத்தமாயிருக்கும், உயர்த்தி வைக்கும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் மகிழும். ஆனால் ஒன்று, நீங்கள் உயர்த்தப்படும் பொழுது ஆண்டவரை மறந்து விடாதிருங்க. நீங்கள் மேன்மைப்படுத்தப்படும் பொழுது கர்த்தரை மறந்து விடாதிருங்க. அவர் நிச்சயமாகவே தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இந்த அதிகாலை நேரத்துல ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் அவர். அவர் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமான விதத்துல மேன்மைப்படுத்துகிற தேவன் அவர். அவர் மேன்மைப்படுத்துவார், அவர் கனப்படுத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.